பொறுமையாக போடா. டேய் இழுக்காத போட்டு என்ன, போ போ, வா வா போலாம் வா. ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மனிதம் காப்போம் முதியோரின் தேடல் நம்ம சேனல்லேருந்து சும்மா கூ டேய் டே டே டேய் பப்பி, ஏய் செடியெல்லாம் வாயில வை. ஃபுல்லாகவே ரோடு ஃபுல்லாக கல் கல்லாக கல் கல்லாக இருக்குது. வண்டி ஓட்டவே முடியல. எத்தனை பேர் வண்டியை போட்டு விழுறாங்க கீழே. ரோடு போட்டு பேத்து விட்டுட்டு ரோட்டே போட மாட்டுறாங்க. பப்பி இங்கே வா, என்னை போட்டு கீழே தள்ளிடாத. எங்கே போனோம் பப்பி, எங்கே போனோம்? என்ன ஏன்டா சுற்றி சுற்றி தலை சுத்த வைக்கிற? ரோடு நல்லா இல்லைடா, வாடா போகலாம். டேய் இலையெல்லாம் பிடிச்சி கடிக்காத பப்பி. இலைய கடிப்பான், எல்லாம் பண்ணுவான். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா எல்லாரும்? என்ன டிஃபன் சாப்பிட்டீங்க? டேய் அழகாக இருக்கு நிலவு. என்னோட கேமரால நிலவு அப்படிதான் தெரியுது, ஒழுங்கா தெரியல. பப்பி செடியெல்லாம் பிச்சு போடக்கூடாது சொல்கிறேன் நான். செடியை வாயில வைக்கக்கூடாது. வாடா போலாம், போலாமா? இன்னைக்கு தென்னை மரத்தை கட் பண்ணியாச்சு, இளநியெல்லாம் பறிச்சாச்சு. ஓடி இதான் ரோடு. ரோடு ஃபுல்லாக கல். எப்போதான் ரோடு போடுவாங்களோ. பப்பிமா இலையெல்லாம் தின்னாதடா, வாடா போலாம். இலைய தின்றதுக்கு உன்னை கூட்டிகிட்டு வந்தேன். ஏய் பாருங்க, பூனைக்குட்டியெல்லாம் வாக்கிங் வந்திருக்கு எங்கள் கூட. நான் எங்கே போகிறேனோ கடைக்கு போயிட்டு வந்தேன்னா, டே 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 கீழே போட்டுடா, கீழே போட்டுடா, அதெல்லாம் எடுத்துன்னு போகக்கூடாதுடா, வாடா இப்படி சேட்டைக்காரன். டே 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 அவங்கள எதுக்குடா விரட்டுற? பயந்து ஓடுதுங்க. ஏன்டா உனக்கு இந்த வேலை? இங்கே பாரு பப்பி, அடி வாங்காத என்கிட்ட, கல்லெல்லாம் வாயில தின்னாத, வா போகலாம். என்னப்பா எப்படி இருக்கீங்க?
ஆ இருக்கிறேம்மா.
ரொம்ப நாள் ஆயிடுச்சு பார்த்து.
ஆ ரொம்ப
நான் நான் வரும்போது நீங்கள் தூங்கிடுவீங்க.
வீட்டில் தான்
அப்படியேங்கப்பா.
பத்து மணிக்கு ஏந்துக்கிறேன்.
ஆ
பதினொரு மணிக்கு மாட்டை ஓட்டுன கட்டி அதோட அவ்வளோதான்.
ஆ இது ஊசி போடுற டாக்டர் நம்பர் இருக்கா?
இல்லையேம்மா.
அவர் நம்ம பசுமாட்டுக்கெல்லாம் பார்க்கறதுக்கு வந்தாங்களா ஃபஸ்ட்டு?
ஆடு சரவணன் ஒருத்தர்.
நம்பர் இருந்தால் தாங்களேன், நாய்க்குட்டிக்கு பொண்ணு ஊசி போடணும்.
சரவணன் டாக்டரு.
மதன்கிட்ட கேட்டு பாருங்க, ஊசி போடணும் குழந்தைக்கு, தூக்கிட்டு போக முடியாது.
நம்பர் எடுப்பியா?
ஆ
நம்பர் எடுப்பியா? ஃபோனில் நம்பர் எடுப்பியா?
ஃபோன்லேருந்து எடுக்கணுமா?
ஆ,
ஆ சரி, இதை எடுக்கிறேன். அடேங்க அப்பா, சுறுசுறுப்பாக இருக்கார் இவர் இப்போ தான்.
என் செல்லில்
ஏய் இது மரத்தில் ஏறிச்சு பாருங்களேன். இந்த மாதிரி சேஷ்டை ரொம்ப பண்ணுது இது. ஏய் கீழே இறங்கு. மரத்தில் எதுக்கு ஏறணும் இப்போ நீ? ஏற தெரியும், இறங்க தெரியாது. அன்றைக்கும் அப்படிதான். ஏய் இறங்கு கீழே. இந்த பாரு, உன்னை காப்பாற்ற வர முடியாது, அவ்வளோ ஹைட்டு போகாதடி. ஐயோ
நான் நான் எடுக்க மாட்டேன்.
நான் எடுக்கிறேன் இருங்க. சேட்டை.
ஏய் கம்முனு.
டேய் இங்கே வா. இங்கே பாருங்களேன், ஏறிடுச்சு, அதுக்கு இறங்க தெரியாது. ஏய் இறங்க கீழே.
அதெல்லாம் எப்போ ரோடு போடுறாங்க நம்மளுக்கு?
நம்மளுக்கு தானே ரோடு ஃபஸ்ட்டு போடுவாங்க, நம்மளுக்கு தான். எப்படி போடுவாங்க பாரு. டயரு டியூப்புப்பா, இப்போ கூட ஒரு டயர் டியூப் மாற்றணும்ப்பா.
ஏதோ டைம்.
நாங்கள் வண்டியில் மாதத்துக்கு ஒரு டயர் மாற்ற வேண்டியதாக இருக்குது.
ஆ இது அன்றைக்கி ஏதோ இது சொன்னான்னு சொன்னாங்க.
அநியாயம்.
அன்றைக்கி மூச்சு வந்த போல அரியா.
ஆ ஏய் இறங்கி வா.
அது
என்ன சொன்னாங்கப்பா?
என்ன டாக்டர் பேட்டி கொடுத்தான்னு சொன்னாங்க.
மரத்து மேலே ஏற்றி இறங்க தெரியல அதுக்கு.
உண்மைதான்.
ஏ பைத்தியம், இது ஒரு பைத்தியம் போகுது பாரு மேலே. ரெண்டுத்தையும் வச்சு சமாளிக்க முடியல. ஐயோ விழ போற நீ, கீழே விழுந்துட போற.
எங்களுக்கு ரோடு இல்லை, தண்ணி வசதி இல்லை.
ஐயோ என்ன சொன்னாங்களா?
நீ தான் சொன்னான்னு சொன்னாங்க.
ஏய் இங்க வா. அவன் வண்டி எப்படா எடுப்பான் இது மாதிரி நிறுத்தினா? டாக்டர்கிட்ட நம்பர் இருக்குதான் பாரு, அதில் எழுதிக்கோ. சரவணா டாக்டரான், ஊசி போடலாம். வேற வே
இல்லைன்னா ஃபோனு பண்ணிவிடு.
அதை ஃபோன் பண்ணிடலாம். இதோ இந்த பப்பிக்குதா
டாக்டர் சரவணன் இருக்காரு இந்த இடத்துக்கு நம்பர் எடுத்து
ஆ ஆ நம்பர் எடுத்து.
இந்த இதுக்கு ஊசி போடணும்ல,
உங்கள் பேர் சொன்னால் தெரியும் அங்கிள்.
ஆ என் பேர் சொன்னா இல்லை, ஒன்றா தெருன்னு சொல்லு.
அவங்க வீட்டுக்கே வந்து போடுவாங்க ஊசி.
ம்.
மித்தமல்ல தான் இருக்காரு.
தெரியலையா எந்த டாக்டர்னு?
இல்லை இல்லை, கோயில் பக்கத்தில் அவரு.
ஆனந்தி டாக்டர் இருக்காங்கல்ல, அவங்க பக்கத்துல.
பா இதுக்கு ஊசி போட ஆனந்த் டாக்டர் எப்படிப்பா வருவாங்க?
இல்ல இல்ல, அவங்களுக்கு பக்கத்துல தான் அந்த சரவணா டாக்டர்.
அப்படியா? இது வெட்டினரி டாக்டர் அங்கேயே இருக்காங்க.
அவர் வெட்டினரி இல்ல.
நாங்கள் கேட்கறது வேற டாக்டருன்னு.
அப்படின்னா இது இங்க இங்க வேல்டெக்லயே ஒண்ணு இருந்தது.
அவன் எதுக்கு ஒரு பூனையை சாவச்சானே பத்தாதா?
வீட்டுக்கு வந்து அவன் போட மாட்டான்.
அந்த ஆள் இருக்கிறாங்கன்னா ஆ இங்கே இன்னும் பிருந்தாவனம் பிருந்தாவனம் இருந்தார் பெரிய ரோட்டில் அவர் தானே?
ஐயா தெரியலையே, ஒரு பூனையை சாவச்சான் அவன் வேணாப்பா. அவரு இல்லை, அவரு வீடு வித்துட்டே போயிட்டாரு, அங்கேயும் போய் வித்துட்டாரு.
ஆ ஆ அங்கே தான் வீடு நேவி பக்கத்தில் கட்டினாங்க.
ஆ அவரு அங்கேயும் வித்துட்டு போயிட்டாரு.
இந்த வீடு விட்டுட்டு போயிட்டான்னு சொன்னாங்க.
ஆமா. ஏய் சும்மா இரு, அடங்க மாட்டேங்குதுங்களா கொஞ்சம் கூட. ஏய், நீங்க வாங்க. அந்த டாக்டர் வேணாம், அந்த டாக்டர் வந்து பூனையை சாவச்சிட்டான், ஆப்ரேஷன் பண்ணோமே நாங்கள்.
ஐயோ
நம்ம கியோக்கு குழந்தை பிறந்த நேக்குதுன்னு ஆப்ரேஷன் பண்ணோம்.
ஐயோ
பாய்ப்பா. கடைசியில் ஆப்ரேஷனுக்கெல்லாம் காசு ஆச்சு, ஆறாயிரம் ரூபாய் வாங்கினாங்க. வாங்கிட்டு நல்லா பண்ணுறேன்னு சொல்லிட்டு குழந்த ஒரு ஒரு மாதம் செத்து போச்சே.
இதுதான் இது ஒரு இடத்துல நாய்ங்க தான் கடிக்குதுன்னு சொல்லிட்டு பசங்களை கொத்தி அப்படியே இதுவாகிடுச்சுன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி வச்சுருந்தாங்க.
இன்னும் அது சிரிச்சுனே வந்தது யாரு? சண்முகம். வணக்கம் சண்முகம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டேய் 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 கீழே போடுறாத பப்பி, கீழே போடு. வணக்கம் சண்முகம், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? பப்பி
ஏய் ஊசி போடணுமா இனிமேல்?
இங்க வா, ஊசி போடணும்ப்பா.
நாய்ங்க தான் வச்சுருங்க, இப்போ பார்க்கணுன்றாங்க வீட்டு நாய்ங்க பசங்க வெளியே வந்து.
ஆ ஹாய் மாதேஷ். ஹாய் மாதேஷ். டே டேய் இலைய தின்னாதடா, டேய் கீழே போடுறா, இலைய தின்றான். ஹாய் மாதேஷ். ஹாய் மாதேஷ். சண்முகம் வணக்கம், எப்படி இருக்கீங்க? வா பப்பி வா போலாம். வரேண்ணா.
ஆ
டேய் டேய் கீழே போடுறா, டேய் டேய் விடுறாத.
ஃபோன் பண்ணி கேளுங்க காலையில்.
ஆ சரி. என்ன பண்றீங்க? இந்த பப்பியை வாக்கிங் கூட்டிட்டு போனேன், ஒரே அட்டகாசம் தாங்க முடியல. பூனையும் சேர்ந்து வாக்கிங் வந்தது. வேப்ப மரத்துல ஏறிட்டு இறங்க மாட்டேங்குதுங்க. இதுங்களை க கஷ்டப்பட்டு அதுங்களை இறக்கி கொடுத்தா போதும் போதும்னு ஆயிடுச்சு. டேய் டேய் என்னை இழுக்காத போட்டு. நீங்க என்ன பண்றீங்க? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பப்பி இங்கே நில்லு. நீங்க எப்படி இருக்கீங்க? மாதேஷ் சாப்பிட்டீங்களா? அம்மாவா? ஆமா அம்மா தான். டே டேய் இடிச்சுக்கிட்டியா? இங்க வா, இடிச்சுக்காத போ. அப்படி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? நான் பிரபா அம்மா தான் பேசுகிறேன். நீங்கள் எங்கேருந்து வந்து பேசுகிறீங்க?
பப்பி இங்கே பாரு, என்னை போட்டு கீழே தள்ளாத. சாப்பிட்டியாப்பா? இன்னும் சாப்பிடலப்பா, இப்போதான் கடையிலேருந்து வந்தேன். கடையிலேருந்து வந்து துணியை கூட எடுத்து வைக்கல, அயன் பண்ணணும். நிறைய இருந்துச்சு, ரெண்டு நாளாக லீவ் போட்டோம்ல, அதனால் ரொம்ப வேலை. அதனால் சரி வீட்லேயாவது அயன் பண்ணலாம், நைட் அயன் பண்ணணும். பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்தேன் அங்கேருந்து கடையிலேருந்து. தள்ளு தள்ளிப்படா. இங்கேயே ஒரு டேபிள் வச்சுருக்கோம் அயன் பண்ணுறதுக்கு. நாளைக்கு சண்டே இல்லை, கடைக்கு போக மாட்டேன், வீட்லேயே அயன் பண்ணிடலாம். அப்பாடி மூணு மூட்டை இருக்குது, எப்படி தான் அயன் பண்ணுறதும் தெரில, டயர்டாக இருக்குது ஆல்ரெடி. சரிப்பா அப்படின்றாங்க. சாப்பிட்டீங்களா நீங்கள்? You from Chennai, Chennai Avadi. நீங்கள் நீங்கள் எந்த ஊர்? எங்கே போச்சு இது? டேய் இங்கே வா. வேப்ப மரத்தில் யார் யார் சொன்னது உன்னை? ஒன்றுமே அடங்கவே மாட்டேங்குதுங்க, வேப்ப மரத்தில் ஏறுதுங்க. நீங்கள் எந்த ஊர்? ஏய் எங்கேருந்து கூப்பிடுற? இங்கே வா. உன்னை யார் அங்கெல்லாம் போக சொன்னது? வா மம்மி கிட்ட வா, மம்மி கிட்ட வா. இங்கேருந்து எட்டாதே, என்னால் காப்பாற்ற முடியாது உன்னை. வா, இந்த கட்டை வைக்கிறேன், பிடிச்சிட்டு வந்துடுறியா? இந்தா இதை பிடிச்சிட்டு வா. ஆ இந்தா இங்கே வா, அதை பிடிச்சி ஏறி வா. சரி வா, அதை பிடிச்சி ஏறி வாடி. எப்பா இவங்க கூட கத்த முடியல, நம்மளே டயர்டாக வந்து கடையாண்டிருந்து வந்துட்டு. இங்கே வா, ஏன் இந்த பக்கம் வா. பட்டோ நீ அடி வாங்க போற பாரு. அவங்க வீடு பூட்டி இருக்கு, அந்த காம்பவுண்ட்ல உன்னை யார் போக சொன்னதுங்க? வா. சரிங்க வா, இங்க வா, ஏறி வா, இங்க வா, இது பிடிச்சிக்கோ, மம்மி கிட்ட வா. சென்னை, ஆமா சென்னை தான். வா, அதை பிடிச்சிட்டு வா. இது பாரு மம்மி அங்கே கட்டை வச்சிருக்கேன் பாரு, அதை பிடிச்சிட்டு வா. இங்க வா, இங்க வா. எப்படி வருதுன்னு தெரியல. கீழே இறங்கி வா, கீழே இறங்கி வா. இந்த பாரு மம்மி கட்டை வச்சிருக்கேனா, இங்க பாரு மம்மி இதை வச்சிருக்கேன் பாரு, இங்க பிடிச்சிட்டு வா, இதை பிடிச்சிட்டு வா, வா. இதை வச்சிருக்கல, இங்க வா, இங்க வா, இங்க வா. பட்டோ வா, மரத்து செடியில பிடிச்சிட்டு வரியா? சரி வா, மம்மி கை பிடிச்சிக்கோ. ஆ பிடிச்சிக்கோ, கை பிடிச்சிக்கோ, கை பிடிச்சிக்கோ. எட்டாவது மம்மிக்குடா. இங்க பக்கம் வா, இந்த இருக்க பாரு, இங்க இங்க இது பாரு மம்மி கட்டை வச்சிருக்கோம், பிடிச்சிட்டு வா. இது மேலே ஏறி வா, இந்த மேலே ஏறி வா, இங்க வா, இங்க வா, அது மேலே ஏறி வா, மம்மி பிடிச்சிக்கிறேன் வா. சரி ஓகே வா, இதை இதை பிடிச்சிக்க வா, இங்க வா, இதை பிடிச்சிட்டு வான்னு சொல்றல்ல, இங்க பிடிச்சிக்கோ, இங்க பிடிச்சிக்கோ, மம்மி பிடிச்சிக்கிறேன் வா. என்னால தூக்க முடியாதுடி பா, இதுங்களாண்ட கத்த முடியலப்பா சாமி. அந்த பக்கம் பூட்டி இருக்கு, அவங்க வீட்டு சைடு போயிடுச்சு.
சென்னையா? அது வந்துடுச்சு எப்படியோ போ. பா படாத பாடு படுத்தது எடுக்கிறேன் பாரு. நானும் தான். அப்படியா? நீங்களும் சென்னையா? எங்க? நாங்கள் ஆவடி. நீங்க?
ஹாய் ஆண்டி, எப்படி இருக்கீங்க?
பிரீத்தி ஹாய் பிரீத்தி, எப்படிம்மா இருக்கீங்க?
ஆ ஆண்டி, நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா? உங்கள் ஃப்ரெண்ட் வந்திருந்தாங்க, ஜாலியாக இருந்தா விளையாட்டு.
ஆ ஆ ரொம்ப நாள் கழிச்சு, போன வருஷம் விளாண்டேன், ரெண்டு வருஷம் முன்னாடி.
போன வருஷம் ரெண்டு வருஷம் முன்னாடி விளையாடுனதோட இப்போதான் எங்க இன்னைக்கு தான் வந்தாங்க.
ம்.
அந்த மாதிரி டைம் கிடச்சி. அதுவும் இப்போ போகணும் போகணுன்னாங்க. நான் தான் இருன்னு சொன்னேன், டாடி வர வரைக்கும் இரு, அதுதான் ஸ்டே பண்ணிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன்.
ஒரு நாள் ஸ்டே பண்ணிட்டு போயிட்டேன்.
உட்கார் பிரீத்தி போகலாம்.
ஆண்டி, இப்பதான் கிளம்புனேன்.
ஆ
அவளும் வேலையா இருக்கா.
வணக்கம் சிவம், நல்லா இருக்கீங்களா? அன்பு பாசமலர் அக்கா இரவு வணக்கம். Thank you. சாப்பிட்டீங்களா? வா வா கட்டிட்டு இங்கே வா, கட்டி போடுறேன் இங்கே வா. தேங்காய் அறுத்தோம் ஃபுல்லாக மரத்துலேருந்து. ஒரு தேங்காய் எடுத்துன்னு போய் பிரீத்தி.
ஆ,
கத்தி இல்லை என்கிட்ட, இல்லைன்னா இது பண்ணி தருவேன். ஆ
எங்க உள்ளே கட்டிடுறீங்களா
எதுமா?
நாய்க்குட்டிய?
இந்த அம்மா கிட்ட குத்து.
ஆ,
எம்மாடி நாய்க்குட்டி உள்ளதான் இவ பைரவா இருக்கான் மேலே. எது ஆ செட் ஆயிடுச்சு.
அதுவும் இதுவும் செட் ஆகலையா இன்னும்?
இருந்தாலும் த குழந்தையா இருக்குல்ல, உள்ளே வச்சாதான் அதுக்கு பாதுகாப்பு.
ஓகே ஓகே.
ஒரு இது பாரு, இது இது எவ்வளோ சேட்டை பண்ணிட்டு இப்போ வந்து ஒன்றும் தெரியாத பாப்பா மாதிரியே உள்ளே வந்து உட்காந்துருச்சு. மரத்து மேலே ஏறி வேப்ப மரத்தில் இவ்வளோ நேரம் சேட்டை.
உள்ள போய்.
அது வந்து பக்கத்து காம்பவுண்ட் உள்ள போயிட்டு இவ்வளோ நேரம் கத்தி வர வச்சேன். இப்போ என்னமோ ஒன்றும் தெரியாத பாப்பா மாதிரி அழகாக வந்து உள்ளே உட்காந்துட்டு இருக்கு பாரு. உன்னை உள்ள யாரும் உட்கார சொன்னாங்களா? யாராவது சாப்பாடு போடுவாங்க, உட்காரு அங்கேயே. வா பப்பி வா வா போலாம். இது பாரு ஐடியா எப்படி இருக்கு?
ஆ ஆண்டி, இப்பதான் நோட்டீஸ் பண்ணேன், நல்லா இருக்கு.
நான் இது வேஸ்ட்டாக தூக்கி போடாம அது நல்லா வளர்ந்துடுச்சு, நல்லா பூ பூக்குது.
அதுவும் வளருது நல்லா.
அதை வேஸ்ட்டு பண்ணாமல் அதை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சூர்யா கிட்ட ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருந்தேன், இந்த மாதிரி வேஸ்ட்டு பண்ணாமல் அதில் பூச்செடி வளர்க்கலான்னு. அதை அழகாக வச்சாச்சுங்க. எங்கே செடியெல்லாம் காஞ்சி போச்சு. என்னடா என்ன இறங்கி வா, உன்னை யார் மேலே போக சொன்னது, இறங்கி வா.
ஃபுல்லா குடிச்சு வச்சு தண்ணி.
ஆ தண்ணி குடி, தண்ணி தாகம் போல அதுக்கு. சிவம் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? தண்ணி குடிச்சிட்டு இருக்கு ஃபுல்லாக.
டேய் இறங்கி வா. உன்னை யார் இப்போ வந்து மேலே உட்காந்துட்டு கத்திட்டு இருக்க? ஐயே அழகு இது பா, இதை கொஞ்சம் இதை கொஞ்சிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு.
டென்ஷன் ஆகும்.
ஆமாம், நான் சாப்பாடு சாம்பார் ரசம்.
சுசி பாய்.
அப்படியா? சாப்பாடு சாம்பார் ரசமா? சூப்பர் டிஷ் தான், நல்லா இருக்கும். வந்துடுறேன் சிவா, நான் உங்கள் வீட்டுக்கு வந்துடுறேன், சாப்பாடு போடு.
சுஜிக்கு சொல்லுங்க அங்க.
ஆ சரிம்மா, சொல்கிறேன்.
Bye aunty.
பாய்மா.
Thanks aunty.
ஆ பாய். ஏய் பப்பி வா போகலாம், வா வா உள்ளே வா போகலாம், எனக்கு வேலை இருக்குது, வா போகலாம்.